பூரி ஜெகநாதரே மோடியின் பக்தர்தான் என்று ஒடிசாவைச் சேர்ந்த பாஜக தலைவர் சம்பித் பத்ரா பேசியதற்கு பிரதமர் மோடி மன்னிப்பு கேட்க வேண்டுமென காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. கடந்த இருபதாம் தேதி பிரதமர் மோடி ஒடிசா மாநிலம் பூரியில் உள்ள ஜெகநாதர் கோவிலுக்கு சென்று வழிபட்டார். அது குறித்து கருத்து தெரிவித்த பூரி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் சம்பித் பத்ரா, பூரி ஜெகநாதரே மோடியின் பக்தர்தான் என்று பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அவரது பேச்சுக்கு கடும் கண்டனங்கள் எழுந்த நிலையில் வாய் தவறி அவ்வாறு பேசிவிட்டதாகவும் பிரதமர் மோடி பூரி ஜெகநாதரின் பக்தர் என்பதை மாற்றிச் சொல்லிவிட்டதாகவும் சம்பித் பத்ரா விளக்கம் அளித்தார். மேலும் தனது பேச்சுக்கு அவர் மன்னிப்பும் கோரினார். இந்நிலையில் பூரி பாஜக வேட்பாளர் சம்பித் பத்ராவின் பேச்சுக்கு பிரதமர் மோடி மன்னிப்பு கேட்க வேண்டுமென காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் சுப்ரியா ஸ்ரீநாத், லட்சக்கணக்கான இந்துக்களின் உணர்வுகள் மற்றும் நம்பிக்கையை பாஜக தலைவர் சம்பித் பத்ரா அவமதித்து விட்டதாக குற்றம் சாட்டினார். இந்து கடவுள்களை பாஜக அவமதிப்பது இது முதல் முறை அல்ல என்றும் அவர் சாடினார்.
छोटे छोटे लोग उसकी बात करते हैं, फिर ऊपर नरेंद्र मोदी बोलते हैं मैं ईश्वर का दूत हूं, मुझ में दैवीय शक्ति है, मुझ में वहीं से शक्ति आती है। ये बहुत एक प्रोपेगेंडा दुनिया ने पहले भी देखा है इतिहास में। ये प्रोपेगेंडा हिटलर ने भी किया अपने प्रधानमंत्री गोबेल्स के द्वारा, ये प्रोपेगेंडा किम जोंग भी करता है। इस तरह के प्रोपेगेंडा दुनिया ने देखे, तानाशाह ऐसे प्रोपेगेंडा करते हैं।
சம்பித் பத்ராவுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பாஜகவினர் ஆணவத்தில் பேசி வருவதாக சாடினார். ஜாம்ஷெட்பூரில் இந்தியா கூட்டணியின் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், ராமரை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியது மோடிதான் என்று பாஜகவினர் கூறுவதாகவும் விமர்சித்தார். சம்பித் பத்ரா பேசியதற்கு பிரதமர் மோடி மன்னிப்பு கோர வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கும் காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கெரா, தேர்தல் ஆணையம் சம்பித் பத்ராவை தகுதி நீக்கம் செய்து கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.